வலுப்பெறும் கேழ்வரகு களி செய்முறை பற்றி பார்ப்போம். தேவையான மாவு, கேழ்வரகு மாவு 1/2 கிலோ மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுட்டு அடுத்தது வர மாவு வச்சுருக்குறோம். தண்ணி ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்குது, அதில் கொட்டி இப்போ கிண்ட போகிறோம். அப்படி ஃபஸ்ட்டு கரைச்ச மாவு கொட்டி இப்படி கிண்டிக்கணும் நல்லா. இந்த மாதிரி வரமாவை போட்டு நல்லா கிண்டி மைச்சிக்கணும், கட்டி இல்லாத கிண்டிக்கணும். இது அப்புறம் கிண்டிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு இறக்கிக்கணும். இப்படி முட்டு வச்சு இதுக்கு என்ன தேவையானது எது வேணாலும் யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு களி.